முருகா மூணு நாள் அவனுக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணும் நீ கண் திறக்கல எங்க கண்ணீரால உன் கால கழுதணும் நீ கருண காட்டல முருகா எங்க மகனுக்கு இந்த எவ்வளவு ஆயிடுச்சு முடியுது அவனை நீ திருப்பி தருவேங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது வேலனே எங்க குழந்தைக்கு காலமாய் நாங்க பழி ஒண்ணு வந்து சேரத்துக்குள்ள நாங்க வந்துட்டு வந்துடுறோம் முருகா வந்துடுறோம் எங்க மகனே உண்மையில இருக்க நம்பிக்கை இழந்து எங்களால உயிர் வாழ முடியாது அதனால நாங்க தாங்கிறதுக்கு முன்னாடி

வருஷத்தான் நீ நிறைவேற்றி வைக்கல என் மகளை கண் முன்னால கொண்டு வந்து காட்டி எங்களுடைய இறுதி ஆசிய அதை வை முருகா

அடிக்கன கட்ட மாட்டீங்க நீ கண் முன்னால இருக்கும்போது நால என்ன செய்யும் கோல என்ன செய்யும் என்று பாடினாரே முருகா நின் நின்கே அடைக்கினே நீயே கை பெருமான கந்த பெருமானே கடமை தவறக்கூடாது என்ற ஆர்வத்தில் வண்ணம் பாதங்களை பற்றியிருப்பதை பார்த்துமா உன் பாத கையிட்ட வீசினார் பிரபு என் கடமைக்கு தடையாக இருக்கும் எதையும் நான் பார்க்க கூடாது என்பதால் எனக்கு அந்த என்ற பெயரும் இருக்கிறது வேலை வந்தது அவன் விதி முடிந்தது நானும் வந்தேன் அவன் இன்னும் பலகாலம் வாழ வேண்டும் என்று யாம் விரும்புகிறோம் மன்னிக்கவும் ஒருவரின் விதி முடிந்ததும் அரைக்கால் வினாடி கூட கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யாமல் இதுவரை நான் உயிர்களை கவர்ந்து வந்திருக்கிறேன் இப்படி நேரத்தோடு போட்டியிட்டு நெறி தவறாமல் என் கடமையை செய்து வந்ததால் வருவதால் வரப்போவதால் தானே எனக்கு தர்மராஜன் என்ற பெயரும் உண்டு அதனால் தானேத்திகளான அயனோ இல்லை அரியோ இல்லை அரணோ கூட என் தொழிலில் தலையிடுவதில்லை யார் என்பதை புரியாமலே பேசுகிறேன் என் தந்தை கைலாசபதியே எமது உயிர் அகிலாண்டே பராசக்தியே என்பது உள்ளம் பரந்தாமனும் படைப்பவனும் பதினாறு ஏழு கடலமே என்பது கொள்ளும் நமது கமலாலயத்தில் உயிரை பறிக்கணைத்தால் ஒரு விதியை மாற்றியமைக்க எம்மாள் முடியும் அப்போது அயனோ இல்லை ஹரியோ இல்லை அரணோ அம்மும் மூர்த்திகளில் எம் மூர்த்தி உம்மை காக்க வர மாட்டார் நீர் சிந்தித்து முடிவுக்கு வர இன்னும் சில வினாடிகள் உவக்கு அவகாசம் வடிக்கும் ஏ ஆயிரம் புங்காறும் செச்சிலுவரின் உயிரை பழிக்காமல் செஞ்சிலிருந்து போக நில்லும் எரியும் போரோடைய எடுத்து வைத்தான் காலடே அந்த அடியே உவக்கு காலாகிடு காலனுக்கு ஒரு காரணா அது எந்த பேளனா அதுவும் சென் சிவபெருமானின் போல

மகா பிரபு என்னை வம்பிலே மாட்டிவிட வேண்டாம் என்று வரும்போதே சொன்னீ கேட்டீர்களா நீ பெரிய தவறு செய்து விட்டாய் முருகன் என்பவன் யார் என் மருமகன் பெற்ற தந்தைக்கே பிரணவத்துக்கு புற கூறிய பெரிய யானை நூறாயிரம் யானைகள் பலம் கொண்ட சூரபத்தனையே இருக்கூறாக பிறந்தவன் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வந்த வேலையை முடித்துக் கொண்டு போகும் வழியை கார்த்திகேயா லையை கற்றுணர்ந்த மதுசூதனரே உமது சூழ்ச்சிக் கலையை நாடும் அறிவேன் மன்னிப்பு கேட்பதாம் வந்த காரியத்தை முடித்துக் கொண்டு போவதா போற்றியே எனது நோக்கத்தை மாற்றியுடன் மாமா மைந்தா பிரம்மதேவர் பேசினார் நீ எதிர்த்து பேசினார் என் மைத்துனர் மகாவிஷ்ணுவையும் நீ மதிக்கவில்லை சிறுபிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய் சிறுபிள்ளை சிறுபிள்ளைதான் தந்தையே ஆயினும் நான் ஒருவன் மட்டும்தான் ஆண் பிள்ளை தாயே தான் நான் உங்கள் கருவீரே உருவானவனா இல்லை தந்தையின் நெற்றி கண்ணில் பிறந்தவன் தானே அப்படி என்றால் நான் ஆண் ஆண்பற்ற பிள்ளை அல்லவா ஆண்பற்ற பிள்ளை ஆண் பிள்ளைகாரே நான் அதை தான் சொன்னேன் வேணா நீ என் மரமக பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய் நல் சும்மா சும்மாயிரும் உனக்கு பிரணவத்துக்கும் அவன் தான் சொல் சொன்னான் தான் குடும்ப சண்டையை கொஞ்சம் நிறுத்திவிட்டு சிறைகளை அடைத்து வேதங்களையும் விதிகளையும் மாற்ற நினைப்பது தவறு சரவணா உன் தந்தை சொல்வதுதான் நியாயம் மகேஸ்வரி நீங்களும் எடுத்து விதிகளையும் அன்னையே உங்களின் அபிமான பக்தரான அபிராமப்பட்ட அமாவாசை பவர்ணவி என்று தவறாக கூறி மரணத்தின் வாயிலில் நின்ற போது அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் காதிலே அணிந்திருந்த தாடங்கத்தை கட்டி வானத்திலே வீசி அதுவே நிலவு அவ்வொழியை நில ஒளி அந்நாளே பவர்ணவி என்று கூறி அவரை தாங்கள் காப்பாற்றவில்லையா மருகா பொதுவாக பெண்களுக்கு இரக்க குணம் அதிகம் உன் அன்னை என் தங்கை அவளும் ஒரு பெண்தானே பட்டனுக்கு உயிர் பரிபாய் கூடுமோ என்று பயந்து அவசரப்பட்டு அப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டான் அண்மை அவசரப்பட்டார்கள் ஆனால் அதே காரியத்தை நீங்கள் ஆற யோசித்து திட்டமிட்டே செய்வீர்கள் எதை சொல்கிறாய் இரணியனுக்கு எந்த மனிதனாலும் மிருகத்தாலும் மரணம் இல்லை என்பதை உணர்ந்து இரண்டுமே இல்லாத நரசிம்மம் என்ற ஒரு புது பிறவியை எடுத்து அவன் ரத்தத்தை குடித்து உமது பக்தன் பிரகலாதனை காப்பாற்றவில்லையா அவர் புதிதாக பிறவி எடுத்தாரே தவிர உன்னை போல் பூமியில் இறப்ப எல்லாம் தடுத்து நிறுத்தவில்லையே அந்த வகையில் பார்த்தால் எனக்கு தாங்கள் தான் குரு தந்தையே என்ன சொல்கிறாய் உமது பக்தன் மார்க்கண்டனை காப்பாற்ற காலனை காலால் எட்டி வைத்துக் கொண்டீரே அப்போது பூமியில் இறப்பே இல்லாமல் போகவில்லையா நான் அப்படியா எதிர்த்து பேசுகிறேன் எதிர்த்து பேசவில்லை தாயே உண்மையை இழுத்துச் சொல்லுகிறேன் அபிராபப்பட்டருக்கான அமாவாசையை மாற்றலாம் பிரகராதனுக்காக பிணையை எடுக்கலாம் மார்க்கண்டையனுக்காக மரணத்தை நிறுத்தலாம் இப்படி உங்கள் பக்தர்களுக்காக நீங்கள் பேரங்களை மாற்றலாம் விதிகளை மீறலாம் விளக்கங்களை கூறலாம் ஆனால் நான் மட்டும் என் பக்தர்களுக்காக பேரங்களை மாற்றக்கூடாது விதிகளை மீறக்கூடாது விளக்கங்கள் கேட்கக்கூடாது உங்களுக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதி அப்படித்தானே இறுதியாக சொல்லுகிறேன் என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கேன் பரம்பொருளே பராசக்தியே பரந்தாமரே படைப்பவரே உங்கள் முடிவு என்ன பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை போராடி வாங்கும் நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்

இதுவரை இதிகாச புராணங்களிலே இல்லாத ஒன்றை நான் கேட்க போகிறேன் இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளன்போடு யார் என்னை வணங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் காலன் என் அனுமதியின்றி நெருங்கவே கூடாது உன் பக்தனை காப்பாற்ற இவ்வளவு போராடிய நீ அவனுக்கு கற்பாயலை கொடுத்து ஏன் அந்த குடும்பத்தையே அல்லதுக்கு ஆளாக்கினாய் ஒரு முருகன் அடிமைதான் தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று விரும்பிய எனது பக்தை அவள் குழந்தைக்கு மட்டும் அறிவும் வேண்டும் வேண்டுமென்று கேட்டாலே தவிர எனது அடிமையா இருக்க வேண்டும் என்று கேட்கவில்லை அதற்கே இந்த சோதனை அவர்கள் குடும்பத்தோடு என்னை சரணடைந்து விட்டதால் அந்த குழந்தைக்கு ஆயுளை அதிகரிக்க விரும்பினேன் அதில் வெற்றியும் கண்டேன் அந்த முருகன் அடிமைகளுக்கு இந்த முருகன் அடிமையாகிவிட்டார் அப்பப்பா பக்தர்களை காப்பதில் மட்டுமல்ல சோதிப்பதிலும் எங்களை எல்லாம் இங்கு விட்டாய் மருகா நீ மும்மூர்த்திகளும் சேர்ந்த முழு மூர்த்தி அப்பா உண்மைதான் பிரபு உண்மைதான் மைத்துனரே நீர் என்ன சொல்கிறீர் என்ன இருந்தாலும் அவன் நான் பெற்ற பிள்ளை அல்லவா எங்க என்ன பெற்ற பிள்ளை மைத்துணரே உண்மை உமா அவன் நம் பிள்ளை நம் பிள்ளை மைந்தா உனது புகழ் என்றென்றும் வாழ்கள் வளர்கள் கோபுரத்து மேல இருந்த போது மகனே தரவனான மயக்க மூத்து விடுந்த இப்போ தரவணான் ஏதாவது தரவு கண்டியாங்க முருகன் நம்ம சரவனை காப்பாத்துக்க சரவணன் இருக்கிற இடம் கூட தண்ணி போச்சு அங்க போனா தரணும் என்ன தொடர்ச்சிக்கு தோந்தது அது எமன் நினைச்சு ஓடி வந்து புருகா என்னை காப்பாத்துனேன் கட்டி புடிச்சுக்கிட்ட அப்படியே மயக்க மாட்ட அப்புறமா என்ன நடந்ததுன்னே தெரியாதுமா எனக்கு தெரியும்ப்பா முருகன் யமன் கூட போராடி உயிரியை ஆமாப்பா இனிமே நமக்கு எந்த குறிவு வராது அவங்க மட்டும் இல்லப்பா நெஞ்சில் இருதாலும் தோன்று நீ பெரிய புத்திசாலி அறிவாளி இதே மாதிரி ஊர் உரகம் எல்லாம் என் மகன பெரிய அறிவாளி வரும்போது நான் சொன்னதை மறந்துட்டீங்களா குழந்தை இப்படித்தான் இருக்கணும்னு நான் கேட்டதுனால தானே இவ்வளவு பெரிய சோதனை இனிமே இவ எப்படி இருக்கணும்ங்கிறத அவங்ககிட்ட ஒப்பிடிச்சிருக்கும்